ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நாடகக் கலையின் மேலே உங்களுக்கு ஒரு தீராத காதல் இல்லைங்களா?
ம். ஆமாம். உண்மை.
அதனால் உங்கள் நாடக அனுபவத்தையெல்லாம் சொல்லுங்கள்.
ம். சரி.
எப்படி உங்கள் நாடகத்தின் மேலே காதல் வந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
அதாவது முத முத நான் nadakam படிக்கும்போதுங்க, நான் பப்நாய்க்கு போட்டு ஆடி பழக்கம்.
ஆ. சரி.
அப்புறம் வர வர சின்ன சின்ன வந்து ராஜபுரத்துக்கு வந்துக்கிட்டு அப்புறம் பெட்டி வாசிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ. சரி.
எங்களுக்கு
ஆஹா. எப்படி வந்தீங்க முதல்ல முதல்ல நாடக?
முத முத பப்பநாயக்கு பண்ணிட்டே வெளியே வந்தேன்.
முதல்ல பப்புன் தானுங்களா?
முதல்ல பப்பன் தான் பண்ணேன்.
உங்கள் முதல்ல அறிமுகப்படுத்துங்க. அறிமுகப்படுத்தாம விட்டோம். உங்கள் பேரை சொல்லுங்கள்.
அப்படிங்களா? ஏங்களா? அதாவது நாங்கள் வந்து ஆர்கோம்பி கிராமம், பிள்ளாக்காப்பட்டி.
ஆ. சரி.
என் பேர் PV Sakthivel.
சரி.
இப்போ சோசியம் பார்த்துட்டு இருக்கேன்.
சரி.
நாடகத்துக்கு வந்துட்டு இருக்கேன்.
எப்படி ஜோசியம் பார்த்துக்கிட்டு நாடகத்தை வர முடிஞ்சது?
சோசியம் எங்கள் பரம்பரை தொழில். எங்கள் பாட்டன், எங்கள் அப்பா, நான்
பொழுதைக்கு ஜோசியம் பார்க்குறீங்க, ராத்திரி நடிக்கிறீங்க, அடுத்த நாள் வந்து ஜோசியம் எப்படி பார்க்க முடியும்?
நடிக்கிறேன். அது ஒன்றுமே எனக்கு சந்தோஷமாக இருக்கும்.
அப்படிங்களா?
ஆமாம்.
தூக்கம் பாதிக்காதா?
தூக்கம்லாம் பாதிக்காது, சந்தோஷமாக இருக்கும்.
அப்படிங்களா? ஆ, சரி சரி. இப்போ என்னவா நடிப்பீங்க?
இப்போ நடிக்கிறது வந்து இப்போ நான் நட்சத்திரம் பண்ணிக்கிட்டு இருப்பேன், நடிக்கிறேன்.
நடிக்கிறீங்களாப்பா?
அது மட்டும்தான் ஆடுவேன்.
சரி.
இல்லைன்னா 6 மணி தான் வாசிப்பேன்.
அப்படிங்களா? ஆ.
6 மணி வாசிப்பேன்.
உங்களுக்கு யார் ஹார்மோனியம் கற்றுக் கொடுத்தது?
நாகராஜன் ஆர்கோம்பா இருக்காங்கல்ல, நாகராஜ், அவர்கிட்ட தான் பழகினேன்.
அப்படிங்களா? பரவாயில்லையே பரவாயில்லையே. ஆ. ஆஹா.
அவர்கிட்ட தான் பழகினேன்.
இப்போ நாகராஜன் நிறைய பேர்த்த வளர்த்து விட்ருக்காரு.
அவர்கிட்ட தான் பழகினேன்.
சரி. உங்களுக்கு வருமானம் ஜோசியத்திலேயே நாடகத்திலேயா?
வருமானம் என்பது எனக்கு வந்து ஜாதகம் சோக்கியத்தில் தான்.
ஜோசியத்தில் தான். ஆ ஆ ஆ.
ஏதோ வாரத்துக்கு ஒரு nadakam போவேன். நான் நம்ம அதுக்கெலாம் என்னால் டெய்லி போக முடியாது. அதாவது
என்ன என்ன nadakam உங்களுக்கு தெரியும்?
ஏன்னா nadakam பார்த்தா புவனசங்கர், கட்டபொம்மை, பாசிபரம், பவளக்கொடி, சத்தியவான் சாவித்திரி எல்லாம் தெரியும்.
ஆ. ம். ஆ, எல்லாம் தெரியும். ஆஹா.
இப்போ நம்ம கொஞ்சம் வர வர கொஞ்சம் லேசாக ஓடிட்டு இருக்கேன்.
சத்தியவான் சத்தியில் என்னவா நடிப்பீங்க?
நான் சத்தியவான் சாவித்திரி வந்து சத்தியவானத்தை முதல் பண்ணினேன்.
அப்படிங்களா? ஆ. அந்த ஏனோ ஏனை ஏழு அந்த பாட்டு பாடுங்க பார்க்கலாம்.
ஏனோ என்னை எழுப்பாய் நானாய் மடமானேன், ஏனோ என்னை எழுப்பாய் நானாய் மடமானேன், எனக்கதனை எடுத்துரைக்க இசைந்து கேட்பேன் நானே. அந்த பாட்டு.
அருமை அருமை. உங்கள் மனைவி மக்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
மனைவி, எனக்கு மனைவி, ஒரு மகன்.
பையன் என்ன பண்ணுறாரு?
பையன் வந்து என் ஜாதகத்தை எழுதுகிறேன்.
கற்றுக்கிறாரா?
ஆமாம்.
பரவாயில்லையே. ஆ.
அப்புறம் பேரன் பேத்தி, எங்கள் மருமகள்லாம் டீச்சர் வேலை பார்க்க, கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குது.
சரி சரி சரி.
என் பேரன் படிக்கிறான், பேத்தி படிக்குது, நானும் படிக்கிறேன்.
ஆஹா. ஆஹா. எப்படி இந்த காதல் வந்துச்சு நாடகத்து மேலே?
எனக்கு ஏற்கனவே எனக்கு அந்த ஜாதகத்துக்கு முன்னாடி எனக்கு நாடக கலைன்னு எனக்கு ஒரு ஆர்வம் உண்டு.
ஆர்வம் தான். ஆ ஆ. சரி. அது எப்படி எப்படி வந்துச்சுன்னு எப்படி வந்துச்சுன்னு கேட்குறேன்.
ஆர்வம்னா நீங்காத ஆர்வம். அதாவது உங்களுக்கு எந்த ஏதாச்சும் ஒரு ஒரு nadakam ஆடினாலோ ஒரு பாட்டு வச்சாலோ அதுக்கு நான் முதல் போயிடுவோம்.
சரி சரி சரி
அதில் எனக்கு அதில் ஈடுபாடு வந்துச்சு எனக்கு.
சரி.
அப்புறம் அதுலேருந்தே சின்ன சின்ன படிப்படியாக நாங்கள் எனக்கு நாடகத்துக்கு முத முத வந்து உங்களுக்கு கரூரில் இருந்தார் ஒருத்தங்க, பரமசிவம்னு ஒன்று.
உங்களுக்கு யார் nadakam கற்றுக் கொடுத்தது? அப்படியா? ஆ.
ஆமாம். இங்கே மம்மாடியூரில் வந்து முனியாண்டி ஒருத்தர்.
சரி.
அப்புறம் கூத்தாம்பட்டியில் ஒருத்தர் எடுக்காரு. 3 வாத்தியம் வச்சு படித்தேன்.
ஆ. அப்படிங்களா? ஆ. உங்களுக்கு பிடிச்ச நாடகம் எதுங்க?
எனக்கு பிடிச்ச நாடகம் எல்லாம் பிடிச்ச நாடகம் எல்லாம் பிடிச்ச எதுவுமே மோசம் இல்லையே.
எல்லாமே பிடிச்ச நாடகம் தானா? ஆ. முதல்ல பப்புனு நடிச்சீங்க. ஒரு பாட்டு பாடுங்க, பப்புன்னு பாட்டு.
பப்புனு பாட்டு இப்போ ஆமாம்.
மறந்து போச்சுங்களா? என்ன மறந்து போச்சு? வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன், கூத்துல கோமாளி வந்துட்டேன்.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால் நிற்காதீங்க, வாங்க வாருங்க.
ஆ ஆ ஆ இவ்வளோ ஈஸியாக போச்சு.
இது முதல் படிப்போம். ஆ ஆ கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன் அப்படின்னு பப்பு போயிட்டு
கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன். ஆ பரவாயில்ல பரவாயில்ல. அது உங்களுக்கு யார் கற்றுக் கொடுத்தது?
அந்த பப்பு ஆகிட்டு வந்து எனக்கு முத பழகும்போது
ஆ
ஒரு கோபால வாத்தியார் ஹார்மோனியம் அவர்.
அப்படிங்களா? சரி சரி. ஆஹா. நிறைய இடம் கற்று வச்சுருக்கிறீங்க. ஆனால் அதிக நடந்து போகிறதில்ல. ஆ
நாடகத்துக்கு பெட்டி வாசிக்க போகிறேன். இப்போ வந்து இடத்துல இருக்குன்னா ஹரிச்சந்திரன் வச்சுன்னு ஒன்று படிப்போம்.
அப்படிங்களா?
ஹரிச்சந்திரன் மட்டும்தான் பவுடர் போடுவேன், மற்ற பூரா எனக்கு பெட்டி தான் வாசிப்பேன்.
ஆ. ஓஹோ. இந்த நாடகம் ஆரம்பிக்கும் போது இந்த ஸ்க்ரீன் எடுத்து விட்டு உள்ளே மறைஞ்சிக்கிட்டு ஒரு பாட்டு பாடுவீங்கல்ல, பஜனை பாட்டு, அது ஒன்று பாடுங்க பார்க்கலாம்.
ஆமாம், பதிவு பாட்டு எது இந்த நாடகம் ஆரம்பிக்கும் போதான்
ஆ
அவங்க
பாட்டு தெரியுங்களா? மறந்துட்டீங்களா?
இல்லை மறக்கலை மறக்கலை.
ஆ
வருவாய் தேவி வரவருள் தருவாய், அது ஃபஸ்ட்டு.
சரி.
இப்போ சமீப காலத்தில் பிடிக்கிற பாட்டு தேவி திமிக்கிறது மீட தாளம் தங்கம், திமிக்கிறது மிக தாளம் தங்கம், பிரபலான கௌரி கல்யாணன, பிரபலான கௌரி கல்யாணன, தாண்டவனே சங்கரி கல்யாணன, தாண்டவனே சங்கரி தேசியதோடி தோடி தேசியதோடி சுரந்தனை பாடி, தேசியதோடி சுரந்தனை பாடி, வந்தேன் சிவகௌரி கல்யாணன, வந்தேன் சிவகௌரி கல்யாணன, தாண்டவனே சங்கரி கல்யாணன, தாண்டவனே சங்கரி.
ஆ என்ன பாட்டு? நல்ல குரல் வளம் இருக்கே, பரவாயில்லையே. நாடகத்தை பொருத்தமான ஆள் தான் நீங்கள். இப்போ என்ன பாட்டு பாடுவீங்க? அது ஹார்மோனியம் வாசிச்சு என்ன பாட்டு பாடுவீங்க?
படிப்போம், நிறையா படிப்பணுங்க. அந்த
முதல் பாட்டு என்ன பாட்டு பாடுவீங்க? இப்போ பஜனை முடிஞ்சிருச்சு, அடுத்து பொட்டி தான் வாசிக்கணும்.
சரி, ஆமாம்.
முதல் பாட்டு நீங்கள் தானே பாடணும்.
முதல் பாட்டு எனக்கு டப்புன்னு வாயில வச்சுருவேன்.
என்ன பாட்டு பாடினீங்க?
அதாவது இப்போ மாணிக்கவிரையே மரகத பதுமய வைரத்தில் வைத்த மனமே, மதங்க மாமுனிவரின் மாதவ செல்வியே, மாதுளம் சிவந்தாவிலேயே, ஆணி பொன்கட்டிலே அரியாசனத்திலே அரசாள வைத்த தேவி, அரியாத நெஞ்சிலே ஓம் எனும் பிரணவம் தந்த காளி, பிரணவம் தந்த காளி, யார் தருவாரின் தனதியாசனமே, புவியரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம் அம்மா யார் தருவார் இந்த நரியாசனம். புவியரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம். இது படிப்பேன்.
இப்போ ஜோசியம் பார்க்குறேன்னு சொல்கிறீங்க, எப்படி கற்றுக்கிட்டீங்க?
ஆ ஜோதிடம் வந்து நாங்கள் இல்லை இல்லை, அது முறைப்படி எங்கள் படிச்சுட்டு தான் பரம்பரை.
அப்பா வழி அப்படி கற்றுட்டீங்களா? இது பரம்பரை தொழிலா? பாட்டே அப்பா நீங்கள் அப்படி வந்தீங்களா? ஆ
பாட்டி காலத்தில் ஜாதகம் தான்.
சரி. உங்கள் பையனை அடுத்து பார்க்குற அப்படி, அடுத்து உங்கள் பேரன் அப்படியே வந்துடுவாங்க. பரவாயில்ல, நல்ல தொழில்.
ஆமாம், குலத்தொழில்.
குலத்தொழிலுங்களா? ஆ அருமை அருமை. குரல் நல்லா இருக்குது.
சரி
ஆ எல்லா வேஷம் நடித்தாலும் பிச்சை எடுத்துறீங்க, 6 மணிக்கு பிச்சை எடுத்துறீங்க போல தெரியுது.
சரி.
பரவாயில்லையே, கோவிலூர் கலைமகள் நாடக சபாவில் அருமையான நாடக கலைஞர் இருக்கிறீங்க. ஆ இப்போ என்ன நாடகம் போயிட்டு இருக்கிறீங்க சமீபத்தில்?
சமீபத்தில் இப்போ நாடகம் நான் அட்வான்ஸ் வாங்கலை.
ம்
இந்த தான் கட்டப்பொண்ணு நாடகம் போனேன். அது கூட போயிருந்தேன்.
இப்போ கட்டபொம்மன் போகிறீங்க. என்ன கட்டபொம்மன் என்ன வேஷம் போடுவீங்க?
கட்ட போகல, நான் பெட்டி தான் வாசிப்பேன்.
பொட்டி தான்.
பெட்டி
ஒரு கட்டபொம்மன் பாட்டு பாடுங்க, ஏதாவது ஒரு பாட்டு.
கட்டு படிக்குமா?
ஆ ஏதோ ஒன்று பாடுங்க.
மதுரை கோபுரம் தேவி மதுரை கோபுரம் ஆடுகின்ற முனியாண்டி அப்பனே வந்துதவை முட்ட கோபுரம் ஆடுகின்ற முனியாண்டி அப்பனே வந்துதவு தேவி வடக்கே தேவி வடக்கே நல்ல வீரசனிடமே பண்புலையாயியும் மாண்டதேவி பொன்கோலையாயியும் மாண்டதேவி கற்றதோர் மந்திரம் அத்தனையும் கட்ட பொம்மானிடம் தந்தருள்வாய், கட்ட பொம்மானிடம் தந்தருள்வாய். இதை படிப்பேன், படிப்பேன்.
அருமை அருமை. ஆ நல்லா பாடுறீங்க. ஆ சரி, விடிய விடிய 8 மணி நேரம் உட்காந்துட்டு வாசிக்க முடியுதா?
எனக்கு முடியுது.
ஆ நிறைய பேர் முடியலைங்கன்னு சில பேர் நாடகத்துக்கு போகலைங்கிறாங்க.
நான் உட்காந்துருப்பேன்.
8 மணி நேரம் உட்கார முடியலையா?
ஆ எனக்கு முடியுது.
உங்களால் முடியுதா? முடியுது.
நேற்று பிறந்த நாள் எனக்கு.
உங்களுக்கு என்ன வயசாகுதுங்க?
நேற்று 60, இன்னைக்கு 61 ஆகுது.
61ல். பரவாயில்ல, இளமையாகவே இருக்கிறீங்க. ஆ ஆ ஏதாவது சிறப்பாக ஏதாவது சாப்பிட்றீங்களா இளமையாக இருக்கிறதுக்கு?
ஐயா ஒன்லி சாப்பாடு அவ்வளோதான்.
சாதாரண சாப்பாடு தான். ஆ பரவாயில்ல, தில்லா தில்லா இருக்கிறீங்க.
ஆமாம், வேறு ஒன்றும் இல்லை.
ஆ கலையாரம் உங்களை நாடகத்துக்கு வர வச்சிருச்சு.
நல்லா
ஆ உங்களை யார் வாய்ப்பு அதிகமாக தெரியுது? பொன்ராம் தான் அதிகமாக வாய்ப்பு தராரா?
இன்னும் பொன்றாம கொடுப்பாரு, பாண்டி கொடுப்பாரு, அங்கே அம்மாடி வெள்ளசாமி கொடுப்பாரு, 500 சுப்பிரமணியம் கொடுப்பாரு, இதுக்கெல்லாம் கொடுப்பாரு.
ஆ சரி சரி. ஆ ஒரு நாடகத்துக்கு போனால் எவ்வளோ கிடைக்கும்?
எனக்கு பெட்டி எப்போ 2 ரூபா கொடுப்பாங்க, 2000 கொடுப்பாங்க, அவ்வளோ கொடுப்பாங்க.
அவ்வளோ தருவாங்களா? நீங்கள் என்ன கீபோர்டா இல்லை கால் மிதி பெட்டியா வச்சுருக்கீங்களா?
கால்மை பெட்டி 6 மணி வச்சுருக்கிறேன், கீபோர்டு வச்சுருக்கிறேன், ரெண்டும் வச்சுருக்கிறேன்.
அது வச்சுருக்கீங்க, இது வச்சுருக்கிறீங்க. ஆ ஆஹா, நாகராஜ் கற்றுக் கொடுத்துட்டாரு. இப்போ நாகராஜ் போட்டியாக வந்துட்டீங்க.
போட்டி
நாகராஜா சக்திவேலான்னு வந்து எழுச்சிப்பா அப்படி இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, போட்டி இல்லை, இல்லை, போட்டி இல்லை.
சரி சரி, நல்லா பாடுறீங்க. உங்களை நானும் நான் பார்த்ததில்ல. ஒரு நாள் சொல்லுங்கள், உங்கள் நாள் வேணால் யூடியூப்ல எடுத்து போட்டு போகிறேன்.
சரி சரி
பல அருமையான கலைஞர்கள் இங்கே கோவையில் ஒரு கலைமகள் நாடக சங்கத்தில் இருக்கிறீங்க.
சரி
பாப்பா ஒரு நாள் சொல்லுங்கள், உங்கள் யூடியூப்ல எடுத்து போட்டு விட்றேன்.
சரி,
நாடகத்தை சூப்பராக, நாடகத்தை போகணுன்னு சூப்பராக இருக்கும்ல, வேஷத்தோட அந்த அந்த இருட்டில் அந்த லைட் வெளிச்சத்தில் அதான் சூப்பராக இருக்கும்.
நல்லா அதெல்லாம் இருக்குது.
ஆஹா, வேறு என்னென்ன உங்களுக்கு தெரியும்? பொன்னர் சங்கர், கட்டபொம்மன், அப்புறம்
அப்புறம் எல்லா நாளும் போவேன். அது படிக்கணும், பின்னாடி படிச்சுக்குவேன்.
வாய்ப்பு சோசியும் பார்த்துக்கிறீங்க, நடத்த போறீங்கன்னு ஆச்சரியமாக இருக்குதே.
போயிருவேன்.
மிக திறமை தான் அது. ஜோசிங்கிறது ஒரு கணக்கு தானே?
சோதிடம் என்பது கருத்து மட்டுமல்ல, ஆமாம், கணக்கு, கணிதம்.
ஒரு கணக்கு வச்சு தானே போடுவீங்க? அப்படிங்களா?
சோதிடம் என்பது அவ்வளோ சாதாரண வேலை இல்லை.
ஆ,
நிறைய படிக்கணும், படித்து தான் விளக்கம் சொல்லணும்.
அது வேறையா? அனுபவம் தேவையா? அதை படித்தா மட்டும் போதுமா?
அனுபவம் வேணும், இருந்தாலும் படிப்பு, புக்கு படிக்கணும், அனுபவம் வேணும்.
ம். ஓஹோ, அனுபவம் வேணும். ஆ
அனுபவம் இல்லாத வேலை எந்த வேலையும் பொதுவாக இருக்காது. அனுபவம் வேணும்.
இல்லை, சில ஜோசியர் சொன்னாலும் பழிக்குது, நான் பார்த்துருக்குறேன். இல்லை, உங்கள் ஜோசி நான் பார்த்ததில்ல, ஒரு நாளைக்கு உடனே பார்க்காம பார்க்குறேன்.
ஆ சரி, ஆ ஆ சொல்லுங்க.
சில ஜோசியர் சொன்னால் அப்படியே நடக்குது.
ஆ சரி, சொல்லலாம்.
ஆ, ஜோசி உண்மைதான்.
அதாவது சோதிடர் உண்மை
இல்லை, ஒன்று ஒரு இதில் படித்தேன், ஜோதிடம் என்பது உண்மை, அந்த உண்மையை ஜோதிடர் சொல்வது இல்லைங்கன்னாங்க.
உண்மை.
அது உண்மையா நான் சொல்கிறது?
அதாவது ஜோதிடம் என்பது உண்மை, சோதிடம் சொல்கிறது உண்மை இல்லைங்கிறது எல்லா கருத்துக்கும் போயிடக்கூடாது.
ஆ ஆ, சில பேர் கணிக்கிறது தப்பாக போயிடுது இல்லையா?
எல்லா கருத்தையும் குத்தாரு, எல்லா கருத்தையும் குத்தாரு, குத்துற கத்தி குத்தி கூடாது.
ஆஹா ஆஹா,
சக்திவேல்னா நாட்டியம், நாட்டியம்.
நீங்கள் பின்னி எழுதுறீங்க, ஜோசியத்திலையும் பின்னிடுறீங்க, நாடகத்துலையும் பின்னிடுறீங்க. சரி, ஒரு சினிமா பாட்டு பாடுங்க பார்க்கலாம்.
இனிய பார்த்தா சந்தன பொதிகையிலே தென்றல் என்னும் பெண்ணாள் வந்து வந்தே மயக்கி விந்தையை செய்கிறாள்.
ம்.
சந்தன பொதிகையிலே தென்றல் என்னும் பெண்ணாள் வந்து வந்தே மயக்கி விந்தையை செய்கிறாள். சந்தன பொதிகையிலே.
இந்த பாட்டு யார் பாடினது?
இந்த பாடல் வந்து ஞாபகம் இல்லைங்க, பாடல் பேர் தெரியல.
CS Jayaraman ஒருத்தர் இருந்தார் தெரியுங்களா அந்த காலத்தில்?
ஜெயராம். ஆ தெரியும், ஜெயராம்.
விண்ணோடும் முகிலோடும் பாட்டினார்ல, அவர் பாடின பாட்டுங்க அது.
ம் ஆமாம், அந்த பாருங்க. அப்புறம்
பரவாயில்ல, இந்த பாட்டு எங்கே தொலைவி பிடிச்சிங்க? ஆ,
அது படிப்பேன். வெண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே கண்ணோடு கொஞ்சம்.
இது நிறைய பாடுறாங்க, இந்த பாட்டு நிறைய பாடுறாங்க. இந்த சந்தன பொதிகையில் யாரும் பாடுறாங்க, நீங்கள் தான் பாடுறீங்க. பாட்டு திரும்ப பாடுங்க பார்க்கலாம்.
சந்தன பொதிகையிலே தென்றலது வெண்ணால் வந்து வந்தே மயக்கி விந்தையை செய்கிறாள்.
ஆ,
சந்தன பொதிகையிலே.
எங்க வீட்டுக்காரெல்லாம் பாடுவார்.
அடிக்கொடி போல அவள் அன்னம் நடமாடுகிறாள், அடிக்கொடி போல அவள் அன்னம் நடமாடுகிறாள். அருவி மலரெடுத்து அலோலம்பன் பாடுகிறாள், அருவி மலரெடுத்து அலோலம்பன் பாடுகிறாள். சந்தன பொதிகையிலே தென்றல் எனும் பெண்ணாள் வந்து வந்தே மயக்கி விந்தையை செய்கிறாள். சந்தன பொதிகையிலே முல்லை கொடி போல அவள் முத்தமிட்டு ஓடுகிறாள், முல்லை கொடி போல அவள் முத்தமிட்டு ஓடுகிறாள். மூவேந்தரை போல முறையை சொல்லி பாடுகிறாள், மூவேந்தரை போல முறையை சொல்லி பாடுகிறாள். சந்தன பொதிகையிலே தென்றலும் பெண்ணாள் வந்து வந்தே மயக்கி விந்தையை செய்கிறாள். சந்தன பொதிகையிலே.
நீங்கள் ஹார்மோனியத்திலேயே இந்த பாட்டு பாடுவீங்களா?
ஆமாம்,
இந்த பாட்டு எல்லாம் பாடுவாங்க சார்.
ஆஹா, பெரும்பாலும் டூயட் பாட்டு இது. ஆக்சுவலாக இது டூயட்னா காதல் பாட்டு.
எப்படிதான்
கதாநாயகன் கதாநாயகன் டூயட் பாடுவாங்கள்ல, அந்த பாட்டு இது.
காதல் பாட்டு. ஆ, இது நான் படிக்க தனிப்பாட்டு படிச்சிருக்கேன்.
ஓ, நான் ஹார்மோனியம் எல்லாம் கேப் கிடைக்கும்போது இந்த பாட்டு பாடிடுறது.
படிக்கிறேன், எதுவும் கொண்டு விடுவேன்.
நல்ல குரல் இருக்கு, நல்லா பாடுறீங்க, பரவாயில்ல. பழைய பாட்டில் தொலை பிடிச்சி பாடினா பெரிய விஷயமாச்சு.
பழைய பாட்டு ஒன்று விடுங்க.
இந்த பாட்டு நிறைய பேருக்கு தெரியாது இல்லைங்களா? இந்த பாட்டு நிறைய பேருக்கு தெரியாது.
என்ன பிள்ளை?
நீங்கள் தொலை பிடிச்சி பாடுறீங்க. அது சிஎஸ் ஜெயராம், இது சிஎஸ் ஜெயராம் பாட்டு. அவருடைய பாட்டில் ஒரு காலத்தில் ரொம்ப பொற்காலமான பாட்டு. வேறு என்ன சொல்ல விரும்புறீங்க? நாடக கலையை பற்றி ஏதாவது சொல்ல விரும்புன்னா சொல்லுங்கள்.
நாடகக்கலை என்று உலகத்தில் அழியாத கலை.
அழியாத கலை. சரி
அந்த நாடகத்துக்கு அதில் கடவுள் நம்மளும் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க கொள்ளலாம். நமக்கு பல கிடைக்க விடாத ஒரு வரப்பிரசாதம் தான் அது.
சரி. ஆ சரி.
நம்ம வந்து கலை நாடகம்னு பூந்துட்டாலே மனிதன் எவ்வளவு சிரமம் இருந்தாலும் நமக்கு அது தோணவே தோணாது.
ஆ ஆ
விடிய விடிய ஜாலியாக இருப்பேன். ஒரே குடும்பம், ஒரே தாய்.
சரி. நாடகத்தில் சில நாடகம் பார்க்குறேன், சாமியாட விட்றீங்க.
ம் ஆ ஆ
ஊரில் இருக்கிற பெண்களையெல்லாம் சாமியாட விட்றீங்க.
அது
என்ன காரணம்? 2 மணி நேரம் ஆடுறாங்க, என்ன காரணம்?
அது சாமி ஆட அது ஒரு நிகழ்ச்சிக்கு எனக்கு அது நல்லா தென்படலை.
2 மணி நேரம் ஆடுறாங்க. நான் மகமாய் nadakam பார்த்தேன்.
நம்ம அது முத்தாலம்மன் நாடகம்
முத்தாலம்மன் நாடகம் எல்லாம் சாமி.
மகமாய் நாடகத்தில் 2 மணி நேரம் பெண்களை சாமியாட விட்டீங்க, என்ன காரணம்?
அது அது வந்து
உங்களால் நடிக்கிறதுக்கு கேப் இடைவெளி ரெஸ்ட் எடுத்துக்கிறதுக்காக அப்படியா?
இல்லை இல்லை நடிக்கிறது தெரியும். ஊர் மக்கள் வந்து இல்லை சார், ஊர் மக்கள் வந்து எல்லாமே சிறப்பாக இருக்கட்டுமே கலகலன்னு அதுக்கோசரம் ஆட விடுறேன்.
அப்படிங்களா? அப்படிங்களா?
இல்லைன்னா நாடகம் ஆட வேண்டிய விஷயம் இல்லை.
ஆ
எல்லாமே சிறப்பாக விட்டு தான் இருக்குமே கலகலன்னு, அதுக்கு ஆட விடுறேன்.
அப்படிங்களா? நான் ஒரு ஊரில் மகமாய் nadakam பார்த்தேன், யூடியூப்புக்காக போயிருந்தேன்.
சரி. ஆ ஆ
நீங்கள் நடித்ததை விட பெண்கள் தான் அருமையாக நடித்தாங்க.
சரிங்க. அருமையாக நல்லா நடிப்பாங்க, நல்லா ஆடுவாங்க,
பப்புன்ல இருந்து கதாநாயகன் கடைசி முடிவு வரைக்கும் பார்த்தா அந்த சாமியான சீன் சூப்பர். அதான் மக்கள் அதிகமாக இல்லைங்களா?
நல்லா நல்லா ஆடுவாங்க.
அப்படிங்களா?
அது எதுக்கு அந்த அந்த கலாச்சாரம் கொண்டு வந்தீங்க, அந்த சாமி ஆடக்கூடிய கலாச்சாரங்கள்?
அதாவது சாமி அது
எனக்கு தெரிய நான் 70களிலிருந்து பொண்ணு சொன்ன பார்த்துருப்பேன். பொண்ணு சொன்னா தான் சாமி ஆடுவாங்க.
சொல்லுங்க சார். ம்.
திடீர்னு யாருக்கு சாமி வந்துடும் இல்லைங்களா? அது ஒன்று தான் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எந்த nadakam எடுத்தாலும் வள்ளி திருமணம் வச்சா கூட அங்கே சாமி ஆடுறாங்க.
அது இல்லை, இருந்தாலும் அது அதாவது
இல்லை, நான் ஒரு வள்ளி திருமணம் நடக்கிற ஜல்லிப்பட்டின்னு ஒரு ஊர் எடுத்தேன்.
சரி. ம்.
இந்த ஒரு நாற்பது மன்னார்குடி அந்த லைன் தான். தங்கமும் என்னமோ ஒரு பேர் தங்கம்னு ஆரம்பிக்கும். தங்கமணி, தங்கமணி நாரதர்.
சரி. ம்.
மஞ்சள் என்னமோ ஒரு பாட்டு, அந்த பாட்டு என்னங்க, மஞ்சளிலே நீராடின்னு ஆரம்பிச்சாருங்க.
சரி.
20 லேடிஸ் இருந்துச்சு ஆட்டம் போடுதுங்க.
ம். வள்ளியூர்
நான் இது வரைக்கும் வள்ளி திருமணத்தில் சாமி ஆடி பார்த்ததில்லை.
பார்க்கல, பார்க்கல, பார்க்கல.
இப்போ எல்லா நாடகத்திலும் அது அருள் ஆட ஆரம்பிச்சிருங்க.
அப்படின்னா
அது எப்படி எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நீங்கள் பாடினா உடனே ஆட ஆரம்பிச்சாங்களே.
அதெல்லாம் அது எல்லாம் மக்களுக்கு நடிகர்களுக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கும். பாட்டை தன்னை போல வந்துடும்.
அப்படிங்களா? அப்படியே பரவாயில்ல பரவாயில்ல.
நாங்கள் ஆடிடுவாங்க.
நாடகத்தில் ஒரு வித்தியாசமான மேட்டர்னா ஒரு 20 வருஷம் இருக்குங்களா? ஒரு இந்த சாமி ஆடுறக்கூடிய காட்சி ஒரு 20 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை, சமீப காலத்தில் இந்தியெல்லாம் அப்படி இல்லை,
சமீப காலம் தான். இல்லை, இதே அருளில் சாமியாடி கீழே விழுந்து சில பேர் மரணம் கூட வந்திருக்கிற மாதிரி கேள்விப்பட்டேனே.
பிடிச்சிக்குவாங்களா?
ஆ இல்லை, இந்த மணப்பாறை தெற்கே எங்கேயோ மரங்காவில் லைனில்
ம்.
இந்த மகமாய நேரத்தில் சாமியான ஒரு பெண் கீழே விழுந்து இறந்துட்டாங்க தெரியுமா?
சரி. ஆ, தெரியாது.
nadakam நின்று போச்சு.
ஆ,
கேள்விப்பட்டீங்களா?
சாமி ஆடி
அது ஒரு 5-6 வருஷம் இருக்குங்களா?
தெரியாது.
இப்போ சாமியாடுறாலும் உயிர் கூட ஆபத்து இருக்குது.
இருக்கு.
ஆனால் மறுபடியும் அருள் அழைச்சி ஆட விட்டுறீங்களே.
ஆனது எல்லாமே.
ஆ
இந்த ஊர்ல தெய்வம் காக்கக்கூடிய தெய்வம் இந்த ஊர்ல பெண்கள்
அது
ஊர்ல சாமி அலைங்கிறாங்க.
இருக்காங்களா இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது.
எல்லாமே சிறப்பாக இருக்கும் செய்யலாம். வேற ஒன்றும் அதில் இல்லை.
அப்படிங்களா? ஆ சரி.
எல்லா ஊர்லேயும் சாமி இருக்குது.
ஆஹா
இருந்தாலும் அந்த ஊரில் பிறந்த மக்களுக்கு சாமி இருக்குன்னு நம்பிக்கை வேணுமில்ல, நாங்கள் நம்பணுமில்லவே.
சரி சரி.
அதனால அந்த ஊரில் சாமி கண்டிப்பாக அழைச்சே தீரணும்.
மகமாய் நாடகத்தில் அந்த கருப்பு வேஷம் போடுறாங்களே, அவர் இந்த அருவாளை மேலே ஏறி
ம். ஆமாம். ம்.
ஏறி கோழியெல்லாம் கொடுப்பாங்க, ஞாபகம் இருக்குங்களா?
ஆ, இருக்கு இருக்கு.
சில சமயங்கள் அங்கே ஊரில் இருக்கிறவன் கையெல்லாம் முடிச்சு கழிச்சு விட்றதா கேள்விப்பட்டேன். அது எப்படி?
இல்லை இல்லை, கையை கடிக்க மாட்டேன். கடிக்க மாட்டேன். கோழி தான் கடிப்பாங்க.
ஒரு நாளை கேள்விப்பட்டேன், ஒரு கருப்பை நடித்தவர் தூக்கி கீழே பிடிப்பாங்கல்ல, ஒரு கையை ஒரு ஊர்க்காரன் கையை பிடிச்சி கழிச்சு விட்டாராம்.
சரி. ஆமாம். தெரியாமல் அந்த மாதிரி
பொன்ராம்னா
ஆ
தெரியாம
சார், பொன்ராம்னா கருப்பு, சின்ன கருப்பு, பெரிய கருப்பு, இந்த ஒரு பொன்ராம்னா
அப்படிங்களா? ஆ சரி, nadakam இன்னும் அழியலைங்கிறீங்க.
அழியாது.
ஆனால் சில நாடகங்களை பார்க்குறேன், பப்புன் டான்ஸுக்கு அடுத்து யாருமே இருக்க மாட்டேங்கிறாங்க. அது எப்படி?
அதாவதுங்க, பப்புன் டான்ஸுக்கு முடிச்சுட்டாலும் அதுக்கடுத்து நாடக கதைக்கு தான் வருவாங்க.
ம் அப்படிங்களா? நான் சில nadakam பார்க்குறேன், கும்பல் நிறைய இருக்குது, உட்காருக்க இடத்த அவ்வளோ கும்பல் இருக்குது.
கதைக்கு தான் வருவாங்க. ஆமாம். ஆ, அதாவதுங்க,
பப்புன் டான்ஸ் கும்பலே காணோம். ஆ
இளைஞர்கள்லாம் போயிடுவாங்க.
பப்புன் டான்ஸில் வந்து சிலருக்கு அந்த கலையை எப்படி எப்படி ரசிக்கிறார்கள் ரசிக்கலாம். சின்ன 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 இளம் வயசு ஆளுக்கெல்லாம்.
இல்லை, உண்மையான கலைன்னா இப்போ nadakam வள்ளித்தனம் வச்சுக்கோங்க, நாரதர் நல்லா பாடுவார், முருகன் நல்லா பாடுவார், அதெல்லாம் ரசிகர்கள் ஆளை காணோம் அப்படின்னு அர்த்தம்.
ம் ம். ஆமாம். அதுக்கு வந்து சின்ன இளவட்டவர்கள்லாம் நல்லா வந்துடுவாங்க.
பாட்டு சொல்றதுக்கு மனப்பக்குவம் நல்ல பிள்ளைகளுக்கு
சரி.
ஆனா இப்ப எல்லாம்
நம்மள மாதிரி உள்ளவங்க உட்கார்ந்து கதையை பார்க்கலாம்.
ஆ ஆ
உள்ளவங்களுக்கெல்லாம் இல்லை.
நல்லா
இப்போ உள்ள மக்களுக்கு அதை
பப்புன் டான்ஸர் இளைஞர் பூரா எந்திரிச்சிருவாங்க.
நாடக கலையை நீங்கள் யாருக்கா கற்று தரீங்களா? நீங்கள் ஒரு மூத்த நாடக கலைஞர் தான்.
கற்றுக் கொடுக்கணும்.
கற்றுக் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
ஆஹா, கொடுக்குறீங்க.
கொடுக்கணும், இனிமேல் கொடுப்பேன். நாடகத்தானே ஜாதகத்தை
இந்த கலைமகள் சங்கத்தின் மூலமாக, நாடக சங்கத்தின் மூலமாக கற்றுக் கொடுக்கலாமே.
சொல்லித்தர போகிறேன், சொல்லித்தர போகிறேன்.
ஆ, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நல்லா இருக்கு.
நம்மளோட என்றைக்குமே நம்ம குட்பாடு கலை மங்காமல் இருக்கணும், சொல்லி கொடுத்துருவேன்.
ஓஹோ, கலையை வளர்த்துருவோம்.
ம், வளர்த்தே தீரணும், முடிவு பண்ணு.
ஆ, சரி, நல்லது. பேட்டியை முடிச்சுக்கலாமா?
ஆ, இல்லை, வேறு கேளுங்க சொல்கிறேன், என்ன கேளுங்க.
ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? ஏதாவது சொல்ல விரும்புனா சொல்லுங்கள்.
இல்லை சார்,
உங்களுடைய சொந்த கருத்துல ஏதாவது இருக்கும்ல, ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்பட்டா சொல்லுங்கள்.
சொந்த கருத்துக்களை எல்லா கருத்துக்கும் நாடகத்துக்கு வந்து வேறு சொந்த கருத்து தனிச்சு பிடிச்சி பேசுறதில்ல.
ஒன்றும் இல்லைங்களா? ஆ,
ஆமாம், நம்ம எல்லாம் சேர்ந்து ஒன்றா இருக்கணும், எல்லாம் ஒரே குடும்பமாக போகிறோம், நாடகம் நடிக்கிறோம், ஒற்றுமை எனக்கு அதான் முதல் கருத்து.
ஆஹா, ஒற்றுமையாக இருக்கணும். முதல்ல ஒற்றுமையாக இருக்கணும். ஒற்றுமை ரொம்ப முக்கியம்.
ஆமாம், அதில் ஆமாம், இடக்கு முடக்கு இல்லாமல் இருந்தால் எல்லாமே சிறப்பாக இருக்கும்.
சங்கம்னா ஒற்றுமையாக இருக்கணும். சரி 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 சரி. சங்கமும் வளரட்டும், நீங்களும் வளரணும்.
பரவாயில்ல, சரி, வரேன்.
வாழ்த்துக்கிறேன்.